அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சுமார் ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. விரயஸ்தானத்தில் மறைந்து நீச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் அங்கிருந்து விலகி ஜென்ம ராசிக்குள் வருவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் ஆட்சி பலம் பெறுவதால் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் இனி ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கும். தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி பெறக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே சரியாக, நுட்பமாக, நுணுக்கமாக இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சப்தம பார்வையை சப்தமஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். வித்யாகாரகரான புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. எனவே புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தகர்த்தறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். எனவே நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியாகவும் திகழ்கிறார். அவர் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அவர் பொதுவாகவே மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அதிரடியான ஆற்றலையும் வல்லமையையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். குறிப்பாக மனித வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு பரம ஏழை கூட மிகப்பெரிய செல்வந்தராக மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் தான் சுக்கிரன். ஏனென்றால் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாகவே பல மடங்கு அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். நவ கிரகங்களில எந்த ஒரு கிரகமும் ஜன்மத்தில் அமர்வது சற்று சாதகமற்ற அமைப்பு.
என்று பார்க்கப்பட்டாலும் மங்களகாரகனும் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் ஜென்மத்தில் அமர்ந்தாலும் கூட நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவேதான் இந்த வேளை உறுதியாகவே ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுப்பார். மிக பெரிய அளவில் சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழலில் அவை அனைத்தையும் நிவர்த்தி செய்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவதால் நிம்மதியான வாழ்க்கை, குடும்ப சூழலில் மனநிறைவு என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுக்கிரன் என்றாலே சுத்தம், சுத்தபத்தமான வாழ்க்கை அமைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை தவிர்த்து மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கிறது. உணவு, உடை சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய வலுவான ஆற்றலை சுக்கிரன் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே உணவு சார்ந்த விஷயங்களை சரியான முறையில் மேற்கொள்வதோடு உடை சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய தருணமாக அமைவதால் அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த தருணத்தில் உங்களுக்கு எந்த ஆடை சிறப்பானதாக இருக்கும் என்பதை தேர்வு செய்து உங்களுடைய புறத்தோற்றத்தையும் மேம்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ் லெவல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் சுக்கிர தசையோ அது சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஆளுமை பண்பும் செல்வ செழிப்பும் நிறைவாக கிடைக்கும். அறுபத்தி நான்கு கலைகளில் நுட்பமாக ஒரு கலையை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புதிய வாய்ப்புகள், எதிர்பாராத பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கிறது. கலைத்துறையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான உச்சபட்ச வளர்ச்சியை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அருளால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. பிறருக்கு உதவி செய்யக்கூடிய உங்களது மனப்பான்மை மிக பெரிய அளவில் உங்களது பெயர் புகழ அதிகரித்து கொடுப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்புகளை கூட தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருந்த காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது.
நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாகவே அதிகரிக்கிறது. வித்யாகரகரான புதனுடன் இணைந்திருப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கும் முடிவு மிக சிறப்பானதாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுவதால் பிரச்சனைகளை தவிர்ப்பதோடு பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைந்திருக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. தொழில்துறையில் நியாயமற்ற போட்டிகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் சிறப்பானதாக மேற்கொள்ளக்கூடிய தருணமாகவும் அமைந்திருக்கிறது. மன நிம்மதியும் மன நிறைவும் காணக்கூடிய வகையில் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். மத்திய மாநில அரசின் சலுகைகளும் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. உத்தியோகத்தில் அதிக கவனத்துடன் துலாம் ராசிக்காரர்கள் செயல்படுவதால் புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு நிறைவாக கிடைப்பதோடு அதிரடியான முன்னேற்ற வாய்ப்பை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெறுவதால் புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த இனிமையான சூழல் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்கும். வலுவாக இல்லத்தில் பல்வேறு வகையான கருத்து வேற்றுப்பாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக அமைகிறது. பயணங்கள் இனிமை தரக்கூடிய வகையில் அமைகிறது. தொலைந்த பொருளை கண்டறியக்கூடிய தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட பணிகளை திட்டமிட்டபடியே துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. இந்த வேளையில் சூரியன், புதன் உள்ளிட்ட கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வருவதால் வரவுக்கு மீறிய செலவு என்று இருந்த சூழலில் அவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாகவும் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான கவலைகளை இந்த தருணத்தில் களைந்து குடும்பத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. பண வரவு அதிகரிக்கும், குடும்ப வருமானம் உயரும் சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து அடுத்தடுத்து நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இந்த தருணத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் சரியாக பயன்படுத்தி கொண்டால் இரட்டிப்பு நன்மை உறுதியாக உண்டு. களத்தில் இறங்கிய சுக்கிரனின் அருளால் வெற்றிகரமான பல காரியங்கள் சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.